ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
இந்த ரெண்டாவது இந்தியன் படம் பார்த்து ஊழலை எப்படியாவது ஒழிச்சிடணும் அப்படின்னு நினச்சி சரி படத்துக்கு போகலான்னு நினச்சேங்க. படத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ரிவ்யூ பார்த்துடலாம் அப்படின்னு செத்த நேரம் உட்கார்ந்தேன். எடுத்ததும் நம்ம சீமானோட ரிவ்யூவே பார்த்தேன். நல்ல வேளை நானூறுரூவா தப்பிச்சுது அப்படின்னு நினச்சி விட்டு போட்டேன். அந்த சங்கரை ரெண்டு திட்டு திட்டிட்டு அப்புறம் சீமானுக்கு வந்துடுறேங்க. ஏங்க சங்கரு, இந்த முதல் படத்தில் ஜாதி பிரச்சனையை பேசுனீங்கல்ல, இப்போ அந்த ஜாதி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு ஒழிஞ்சிருச்சுங்களா? தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்த எனக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கல, ஆனால் என்னை விட கம்மியாக மார்க் எடுத்தவனுக்கெல்லாம் டாக்டர் சீட்டு கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒருத்தனை கொண்டு போய் லாரி கடியில் படுக்க வச்சிங்களே, என்ன அந்த அம்பி எந்திரிச்சு வந்துட்டானா இல்லை அங்கேயே தான் படுத்து கிடக்குறானா? என்னன்னா அன்னைக்கு அந்த அம்பிக்கு சீட்டு கிடைக்கலையேங்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனை. ஆனால் இன்னைக்கு லஞ்சம் ஊழல்லாம் பெருத்து போச்சுங்க. ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடுச்சு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமைத்தி ஆதரவு கொடுங்க. ஓ சங்கரே, நீங்கள் தொண்ணூற்றி ஏழு மார்க் எடுத்தவனை கொண்டு போய் லாரி கடியில் படுக்க வச்சிங்கல்ல, அவன் பாண்டிச்சேரி பக்கம் இப்போ போனான்னு வைங்களேன், கேவலம் நூற்றி இருபத்தி ஏழு மார்க் எடுத்தா போதும் நீட்டில் சீட்டு கிடைச்சிரும். இன்னைக்கு அவங்க லாரி கடியில் படுக்கல, அன்னைக்கு தொண்ணூறு மார்க் எடுத்தாங்கல்ல அவங்களாம் லாரி கடியில் படுத்திருக்காங்க சங்கரே. ஏனுங்க சங்கரே, இப்போ அந்த மாதிரி ஏதாவது படம் எடுக்கலாமா? கம்மி மார்க் ஃபெயில் ஆகுறவன்லாம் டாக்டர் ஆகுறான் சங்கரே. கேட்டா இடபிள்யூஎஸ்ன்னு பெருமையாக சொல்லிக்கிறான். அந்த கட் ஆஃப் மார்க் எடுத்து பார்த்துட்டு பிஞ்ச செருப்பு எடுத்து நானே நடிச்சுக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அந்த சினிமாவை பார்த்து போட்டு வந்து ஆமாண்டது தப்புடா, படிச்சவனுக்கு மட்டும்தான்டா சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு பொங்குனதுல நானும் ஒருத்திட்டேன். ஏன்னா அவன் தொண்ணூத்தேழு மார்க்குடா, அவனை அப்பளம் வைக்க அனுப்பிச்சிங்கன்னா அந்த பையனோட அப்பா நம்பியார் இருக்கா இல்லைங்க, படத்தில் என்ன வேறுன்னு மறந்து போச்சு. அவர் குமுறி குமுறி அழுவாருங்க. டே நம்மெல்லாம் எப்படி படித்தாலும் சீட்டு கிடைக்காதுடா, என்ன பண்றது, நீ ஏன் இங்கே வந்து பிறந்த? இப்போ அந்த படம் வந்திருந்த நான் நம்பியார் என்னன்னு தெரியுமா பேசுவாரு, ஏங்கண்ணே அப்பளம் வைக்க போறியாக்கும், எங்க அப்பளம் வைக்க போற, அதெல்லாம் வேணா நீ போ, நம்ம என்ன மார்க் எடுத்தாலும் நமக்கு தான் சீட்டு. இப்போ நான் நூத்தி இருபத்தி ஏழு தான் எடுத்திருக்கிறேன். டே அழுகிற சிரிச்சு போட சொல்டா கண்ணு, ஒன்றும் கவலைப்படாத, இடபிள்யூஎஸ் இருக்குல்ல, நம்ம டாக்டர் ஆயிடலாம். அப்பா அப்ப என்னை விட அதிக மார்க் எடுத்தவங்கெல்லாம் டாக்டர் ஆக முடியாதா? முடியாது கண்ணு, முடியாது. அன்னைக்கு உங்க அண்ணன் செத்தான், ஆனா இன்னைக்கு நூறு இல்ல ஆயிரம் பேர் செத்தாலும் நீ தான் கண்ணு டாக்டரு. ஐ வணங்க சூத்திர பசங்க, நம்ம என்ன சொன்னாலும் கை தட்டுவாங்க, நீ ஏன் கவலைப்படுற? ஏங்க சங்கரே, இப்ப அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சு போட்டு இப்ப அடுத்த பிரச்சனைக்கு வந்துட்டீங்க. அதுக்கப்புறமே உங்க லட்சியம் மாறி போச்சு. இப்போ உங்களோட லட்சியம் என்னன்னு பார்த்தா ஊழல் இல்லாத உலகத்தை உருவாக்குறது, அப்படித்தானே? இந்த ஒன்னாவது இந்தியன் ஏன் எல்லாத்தையும் கொன்னான்னு கேட்டா, இந்த பராசக்தி சிவாஜி மாதிரி வந்து நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன், பச்சை கிளிகள் தோளோடுன்னு பேசின கஸ்தூரிய கருக வச்சுட்டேன் நான். அதுக்கு காரணமான அந்த மூணு பேர்த்து கொல்லாம விட மாட்டேன். அது ஏன் சங்கரே கொல்றவங்க கிட்ட எல்லாம் நூலே இல்லை, அது எப்படி கரெக்டா நீங்க காமிக்கிற தப்பு பண்றவங்க கிட்ட எல்லாம் நூல் இல்லாமலேயே பாத்துக்கிறீங்க? சரி சங்கரு, வாங்கின காசு பிச்சு வாச்சம் காட்டுங்கோ காட்டுங்கோ. இப்ப என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னாரு, அந்த ரெண்டாவது இந்தியன்ல ஒன்றும் இல்லை, முதல்ல நீ ஃபேமிலியில இருக்கிற லஞ்சத்தை தான் ஒழிக்கணும், அப்ப எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காராமா. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் யோசிச்சேன், ஆமா சங்கர் எல்லாம் கரெக்டாக டேக்ஸ் கொடுத்து தானே வாங்கிட்டு இருக்காரு. அப்புறம் அண்ணன் ஏதாவது லேண்டு கிண்டு வாங்கினார்னா அந்த லேண்டோட கவர்மெண்ட் வேல்யூக்கு வர்றதுக்கு மேலே இருக்கிற வேல்யூ இருக்குல்ல, அதுக்கு செக்கு தான் கொடுப்பாரு. அதெல்லாம் கணக்குல காமிச்சு அதுக்கும் டாக்குமெண்ட் வாங்காம விட மாட்டாரு. ஏங்க அம்புட்டு யோகே சிகாம நீங்க சங்கரு. சங்கரை திட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை, சங்கருக்கு இதுதான் தெரியும். ஏன்னா சங்கருக்கு ஊட்டப்பட்ட அறிவா இல்லை வளர்க்கப்பட்ட அறிவா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது, இதுதான் தெரியுங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம ஊர்ல லஞ்ச ஊழல் தாங்க பெரிய பிரச்சனை. இந்த வேங்கை வயல கூட பிய கலந்தாங்க பார்த்தீங்களா, அது கூட லஞ்சத்தை வாங்கி தான் கலத்திருக்காங்க. அட நம்ம உடுமல்பேட்டையில சங்கர்னு ஒரு பையனை வெட்டி கொன்னாங்கல்ல, அது கூட லஞ்சம் வாங்கி தாங்க கொன்னாங்க. ஏன்னா அந்த பையன் ரிசர்வேஷன்ல இல்லாம ஓப்பன் கோட்டால உள்ள வந்துட்டானாமா. அதனால கோட்டாவால பாதிக்கப்பட்டவங்களா கோட்டை போட்டு அந்த பையனை முடிச்சுட்டாங்க. இது அம்புட்டுக்கும் லஞ்சம் தாங்க காரணம் சங்கரு. இந்த மலைக்குழி மரணம் கூட நடந்துகிட்டே தான் இருக்குது. ஏன் தெரியுமா? லஞ்சம் போய்கிட்டே இருக்குதுல்ல. இந்த இப்படி சுத்தி இப்படி சுத்தி எல்லாம் நிப்பாட்டுறீங்கல்ல, அந்த மாதிரி சுத்தி சுத்தி வர மாதிரி ஏதாவது கருவி இதுக்காக கண்டுபிடிக்க முடியாதா? ஆனா கண்டுபிடிக்க கூட வேணாம், இந்தியாவுக்கு வெளியே அம்புடு நாடுகள்லயே அது இருக்குது. அது ஒண்ணு வாங்கி நம்ம இந்தியாக்குள்ள விட்டா போதும், அது வாட்டுக்கு சுத்தம் பண்ணி கொடுத்துருவோம். அது ஊழல் பண்ணியோ லஞ்சம் கொடுத்தோ கூட அந்த மிஷினை வாங்கிடக்கூடாது. வாங்கிட்டோன்னு வைங்களேன், இந்த ஊழல் பிரச்சனையை விட ரொம்ப சின்ன பிரச்சனையா இருக்கிற அந்த சாதி பிரச்சனை கொஞ்சம் தீர்ந்து போயிடும்ல. சரி சங்கரே, தான் யோகியம் അറിയും, പക്ഷെ ഇത്ര യോഗ്യം എന്നുള്ളത് അറിയില്ല. നാളെ തൊട്ട് നിങ്ങളുടെ വീട്ടിൽ ഈ ഊഴൽ ഈ പ്രശ്നമൊന്നും നടക്കില്ലല്ലോ. ശങ്കർ പറഞ്ഞ സംഗതി ശരിയാണ്. ശങ്കർ പറഞ്ഞു എന്ന് വെച്ച് നമ്മൾ നിർത്തേണ്ട ആവശ്യമൊന്നുമില്ല. അടുത്തത് സീമാൻ പറഞ്ഞില്ലേ, അതിനെക്കുറിച്ച് നമ്മൾ കുറച്ച് സംസാരിക്കാം. ஏனுங்க சீமானு, இந்த லஞ்ச ஊழலை ஒழிச்சே தீரணும்னு ஒன்றரை காலில் நிற்கிறீங்கல்ல, அது எப்படிங்க? என் தம்பி சங்கர் செம்மையா படம் எடுத்திருக்காரு. என் உயிரினும் மேலான கமல்ஹாசனின் நடிப்பு என்பது சித்தார்த்த சின்ன பையனா இருந்தாலும் சத்திச்சு எடுத்துட்டான். அவர் என்ன சொல்ல வராரு என்ன சொல்ல வராரு? குடும்பத்துல இருக்கிற லஞ்சத்தை முதல்ல ஒழிக்கணும்னு சொல்றாரு. அதாவது நீங்க திரள்நிதி வாங்கினீங்க, சாரி தெரியாம சொல்லிட்டேன், நீங்க லஞ்சத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்ல வராரு. நீங்க விக்னேஷ்க்கு வேண்டி பணம் வாங்குனீங்கன்னா நீங்க விக்னேஷ்க்கு வேண்டி தான் மண்டபம் கட்டணும். ஐயோ தப்பு தப்பா பேசுறேன், மனசுக்குங்க. நீங்க வேற எதுக்காவது பணம் வாங்குனீங்கன்னா அதுக்காக தான் அது பண்ணணும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், பெரிய மழை வெள்ளம் வருது, திரள் நிதியும் வருது, ஒரு கார் வாங்கினா என்னங்க தப்பு? மறுபடியும் தப்பா சொல்லிட்டேன். அந்த தி திரள் நிதியில பொருள் வாங்கி கொடுத்தா என்னங்க தப்பு? ஏங்க லஞ்சம் ஊழலுங்கிறது வீட்டில இருந்து வீட்டில் இருக்கிறது மட்டும்தான் நடக்குதா? இருக்கிறதுலே பெரிய கட்சிக்காரங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு இங்கே இருக்கிற கட்சிகளோட ஒட்டை பிரிக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு பேரும் ஊழல் தாங்க. அதை கூட விட்டுடலாம் சீமான், அது உங்களோட பிஸ்னஸ் டாக்டிக்ஸ். இப்போ இந்த விருதுநகரில் நாம் தமிழர் சார்பாக உங்கள் தங்கச்சி ஒருத்தங்க நின்னாங்க. அந்த தங்கச்சிக்கு வாக்கு கேட்டு எப்படியெல்லாம் பேச பேசுனீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அந்த தங்கச்சிக்கு ஆப்போசிட்டாக நின்ன கேப்டனோட பையன் ஜெயிக்கலையே அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க. ஏனுங்க உங்களை நம்பின அந்த தங்கச்சி ஏமாத்தினதுக்கு பேர் ஊழலா இல்லை வேற யார்கிட்டயாவது லஞ்சம் கிஞ்சம் வாங்கிட்டீங்களோ? ஏனுங்க சீமான், எனக்கு சினிமாவை பற்றி பெருசாக தெரியாது, இருந்தாலும் கேட்குறேன், இந்த மொத்த படமும் வயிட்லேயே நடந்து வயிட்லேயே முடிஞ்சிருக்கும்னு நீங்கள் நம்புறீங்களா? இப்போ எங்கேயாச்சும் பர்மிஷன் வாங்க போகிறப்ப எல்லாத்தையும் தம்பிக்கிட்ட கொடுத்துரு, எல்லாம் எங்கே பேசணுமோ பேசி தட்டுற இடத்துல தட்டி எல்லாம் கரெக்டாக முடிச்சிருவான் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. பணம் மட்டும் கொடுத்தா போதுங்க, பணம் வாங்கிட்டா தம்பி காரியத்தில் கரெக்டாக இருப்பாருங்க. ஏன் இந்த படம் எடுக்கும்போது இப்படியெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காதா சீமான்? அப்புறம் இந்த சம்பளம் வர லாபம் இதெல்லாம் வயிற்றுலேயே காமிச்சிருவாங்கல்ல. அப்புறம் நீங்கள் இந்த படத்தை புகழ்ந்து பேசிட்டு வந்தீங்கல்ல, அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது ரெட் ஜெயிண்டாமா. அவர் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாராமா. அதோ பிஸ்னஸ் இல்லைங்க, எல்லாத்தையும் அமுத்தி வைக்கிற பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. யாருக்குமே தேட்டர் கொடுக்காம அவர் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ணுவேன்னு ஒத்த காலில் நிற்கிறவராமா. அப்படித்தாங்க நீங்க சொன்னீங்க, நாங்க யாருன்னு சொல்லலை. இப்ப என்ன ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படின்னு போட்டதுமே கை தட்டி விசில் அடிச்சிருப்பீங்களே. உங்களுக்கு என்ன சீமான், நீங்க சீமான், என்ன வேணாலும் ஆடலாம். நாங்க அப்படியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இளைஞர்களும் இந்த ரெண்டாவது இந்தியனை பார்த்துட்டு நாளையிலேருந்து வீட்டில இருந்தே இந்த ஊழல் லஞ்சம் இதெல்லாம் ஒழிச்சிருவாங்க. இவங்க லஞ்ச ஊழலை மட்டும் ஒழிக்க மாட்டாங்கங்க, சாதி வேறுபாட்டை ஒழிச்சிருவாங்க. அப்புறம் ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்புறம் டிஸ்கிரிமினேஷன் எந்த ரூபத்திலையும் யாரையும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதை எல்லாத்தையும் பத்தி தான் இந்த படம் பேசியிருக்கு. இப்படியெல்லாம் சொல்றதுக்கு நான் என்ன முட்டா பயலா? இல்ல இப்படியெல்லாம் படம் எடுக்கிறதுக்கு சங்கர் தான் முட்டா பயலா? இல்ல காசு வாங்கிட்டு படத்துக்கு ரிவ்யூ கொடுத்த சீமான் தான் முட்டா பயலா? ஏன்பா ஒரு யூடியூபர் உங்க படத்துக்கு ரிவ்யூ பண்றதுக்கே அம்புட்டு காசை செலவு பண்றீங்க. இவரு யூடியூபின் ராஜா, சாரிங்க உன் குழாயின் அரசன். இவர் கட்சி நடத்துறதும் காட்சிகள் நடத்துவதும் கட் பண்ணி கட் பண்ணி பேசுறதும் எல்லாமே உன் குழாயில் தான். சாம்பிளுக்கு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேங்க, அவரோட பழம்பெருமையை சொல்லி ஆகணும். சீமானின் முன்னோர்கள் அவன் வடிச்ச கஞ்சி தான் காவிரி ஆறாவே ஓடிச்சாமா. அப்பேற்பட்ட இனத்துக்கு சொந்தக்காரர் தான் சீமான். அதே சீமானோட முன்னோர்கள் தான் நீச்சந்தண்ணியை குடிச்சிட்டு போனா ரெண்டு ஏக்கரை உழுவாங்களாமா. மாடு கூட தேவையில்லைங்க, இவங்களே மாடு மாதிரி வேலை செய்வாங்களாமா. ஏன்னா அந்த நீச்சந்தண்ணி குடிச்சிட்டு போனவன் என்ன சாதி தெரியுமா? மாடு புனிதம் சீமான், மனுஷன்தான் நீச்சந்தண்ணி. ஆக நம்ம ஜங்கரும் நம்ம ஜீமானும் சேர்ந்து நம்மளுக்கு நல்ல படத்தை கொடுத்துருக்காங்கோ. அப்புறம் நாளையிலேருந்து இந்த லஞ்ச ஊழல் எல்லாம் ஒழிச்சிருங்க.
அப்புறம் இந்த வீடியோவுக்கு ஒரு பத்து ரூபா மட்டும் யாராவது லஞ்சமாக கொடுத்துருங்க. அப்படி நீங்கள் லஞ்சமாக கொடுக்குற பணத்தை எல்லாம் வாங்கி நான் ஊழல் பண்ணிக்கிறேன். எப்படி தெரியுமா? ஈசிஆரில் வீடு, ரெண்டு கார், பசங்களுக்கு அப்படிப்பட்ட ஸ்கூலில் ரெண்டு சீட்டு. அப்புறம் நான் போடுறதெல்லாம் இம்போர்ட்டட் ஷர்ட், பேண்ட், ஷூஸ் எல்லாம் தான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் அந்த பத்து ரூபா லஞ்சம் கொடுங்கன்னு சொன்னால் கலாய்க்கிறதுக்கு இல்லைங்க, சீரியஸாக தான். என்னோட ஜிபே நம்பர் சொல்லட்டுங்களா? வேணாம் வேணாம், ஸ்கேன் கோடே நான் போட்டு விட்டுறேன். ஏன்னா தம்பிங்க லஞ்சம் ஊழலுக்கு எதிராக பொங்கிருவாங்கங்க. ஏன்னா அண்ணன் பொங்குன பொங்கலை வளைஞ்சதை நக்கன தம்பிங்க இருப்பாங்கல்ல, எல்லாம் முடிஞ்சு வாந்தி வாந்தியாக எடுப்பாங்க. அவங்க வாந்தி எடுக்கிறாங்களோ என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.